இது க்ளோஸ். நீங்கள் வந்து 1934ல் பிறந்தீங்க. இன்னைக்கு வந்து 25, உங்களுக்கு 90 வருஷம் முடிஞ்சு இன்னைக்கு 91வது பிறந்தநாள். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்பா. ஒரு சின்ன பாட்டு உங்களை பற்றி. அப்பா போல எனக்கு ஒரு தெய்வம் இல்லை, அவரை பார்க்குறேனே கடவுளோட உருவத்தில். அப்பா போல எனக்கு ஒரு தெய்வம் இல்லை, அவரை பார்க்குறேனே கடவுளோட உருவத்தில். வாயை கட்டி வயித்த கட்டி என்ன வளர்த்த சிங்கக்குட்டி, மார் மீதும் தோள் மீதும் என்னை போட்டு வளர்த்த என் தங்க கட்டி. வாயை கட்டி வயித்த கட்டி என்ன வளர்த்த என் சிங்கக்குட்டி, மார் மீதும் தோள் மீதும் என்னை தூக்கி வளர்த்த என் தங்க கட்டி. அப்பா உன்னை மறக்க முடியுமா? மறந்தும் ஒரு பொழுதும் இருக்க முடியுமா? அப்பா உன்னை மறக்க முடியுமா? மறந்தும் ஒரு பொழுதும் இருக்க முடியுமா? அப்பா போல எனக்கு ஒரு தெய்வம் இல்லை, நான் பார்க்கிறேனே கடவுளோட உருவத்தில். பல வேலை இழுத்து செஞ்ச, நேர்மையாக நீ உழைச்ச. பல வேலை இழுத்து செஞ்ச, நேர்மையாக நீ உழைச்ச. ஏணியாக நீ இருந்து கோபுரத்தில் ஏத்தி வச்ச. ஏணியாக நீ இருந்து கோபுரத்தில் ஏத்தி வச்ச. பட்டமரம் போலான நீ உழைச்சு நூலான, உன்னோட வேர்வையில் நான் நல்லா படிச்சு ஆளானே. உன்னோட வேர்வையில் நான் நல்லா படிச்சு ஆளானே. சொல்லி அழுதா ஆறுமா, நீ பட்ட துன்பமும் மாறுமா? சொல்லி அழுதா ஆறுமா, நீ பட்ட கஷ்டமும் மாறுமா? ஏழு ஜென்மமும் போதுமா, நான் பட்ட கடனும் தீருமா? ஏழு ஜென்மமும் போதுமா, நான் பட்ட கடனும் தீருமா? நீ தூங்கி நான் பார்த்ததில்ல, உனக்காக வாழ்ந்ததில்ல. நீ தூங்கி நான் பார்த்ததில்ல, உனக்காக வாழ்ந்ததில்ல. எப்போதும் எங்களுக்கு நேரத்தை தான் செலவிட்ட, எப்போதும் எங்களுக்காக உழைப்பத்தான் மேற்கொண்ட. அப்பா உன்னை மறக்க முடியுமா? மறந்தும் ஒரு பொழுதும் இருக்க முடியுமா? அப்பா உன்னை மறக்க முடியுமா? மறந்தும் ஒரு பொழுதும் இருக்க முடியுமா? அப்பா போல தெய்வமில்ல, நான் பார்க்கிறேன்.
பல கஷ்டம் நீ சுமந்து நெற்றி வேர்வை நீ விதைச்ச. பல கஷ்டம் நீ சுமந்து நெற்றி வேர்வை நீ விதைச்ச. பெருமையா நான் வளர வறுமைய நீ சுமந்த. பெருமையா நான் வளர வறுமைய நீ சுமந்த. எத்தனையோ சொந்தம் இருந்தும் சொல்லிக்கொள்ள ஒண்ணுமில்ல. எத்தனையோ சொந்தம் இருந்தும் சொல்லிக்கொள்ள ஒண்ணுமில்ல. அப்பாவும் பாசத்துக்கு ஈடு என ஏதுமில்ல. அப்பாவும் பாசத்துக்கு ஈடு என ஏதுமில்ல. கூழு கஞ்சி நீ குடிச்ச எங்களை நல்லா வளர்த்து விட்ட. கூழு கஞ்சி நீ குடிச்ச எங்களை நல்லா வளர்த்து விட்ட. உன்னை போல சாமி இல்லை சொல்லிக்கொள்ள வேதமில்ல. உன்னை போல சாமி இல்லை சொல்லிக்கொள்ள வேதமில்ல. வாழும்போதும் வாழும்போதும் ஆசானா நீ இருந்து கைத்தொழில கற்றுக் கொடுத்த. வாழும்போதும் ஆசானா நீ இருந்து கைத்தொழில கற்றுக் கொடுத்த. செத்த பின்னும் மருத்துவ மாணவர்க்கு ஆசிரியரான. செத்த பின்பும் மருத்துவர்க்கு ஆசிரியரானியான. மக்கி போகும் உடம்பத்தான் தானமாக நீ கொடுத்த. மக்கி போகும் உடம்பத்தான் மண்ணுக்குள்ள மக்கி போகும் உடம்பத்தான் தானமாக நீ கொடுத்த. ரெண்டு கண்ணையும் தான் கொடுத்து ஒளி பார்வையற்றோருக்கு ஒளி கொடுத்த. ஓ ரெண்டு கண்ணையும் தானமாக கொடுத்து பார்வையற்றோருக்கு ஒளி கொடுத்த. அப்பா உன்னை மறக்க முடியுமா? மறந்தும் ஒரு பொழுதும் இருக்க முடியுமா? அப்பா உன்னை மறக்க முடியுமா? மறந்தும் ஒரு பொழுதும் இருக்க முடியுமா? மறந்தும் ஒரு பொழுதும் இருக்க முடியுமா? மறந்தும் ஒரு பொழுதும் இருக்க முடியுமா?